வார வாரம் கூட்டம் போடுறீங்க நீங்க வளர்ந்துருக்கீங்க நாங்க கூட்டமா போடுறோம் இந்த மாதிரி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அவர் சொல்றது அவர் ஒரு குரல் உண்மை சார் நாலு கரவெட்டி அஞ்சு கரவேட்டி வந்துச்சு ஆனா ஒரு கரவேட்டி மட்டும் மைண்ட் வாஷ் பண்ணி அப்படியே கூப்பிட்டு

உண்மையிலே உண்மையிலேயே பழக்க வழக்கத்துக்காக உணர்வு கூட நிக்கிறீங்க உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு நேத்து முன்னாத்து செக்யூரிட்டி இருந்தவன்

இங்க இருக்க ஐயா ஒரு ஒரு இருநூறு தலை கட்டு இருக்குமா இரநூத்தல கட்டு ஒரு தலை கட்டுக்கானு பாருங்க ஏன்னு கேட்டா அவங்க வந்து அந்த மாதிரி சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காண்டே வந்து ஒரு உயிர் போயிடுச்சு இறந்திருக்குமான்னு வந்திருக்க கூடாதா

ஒரு வந்துச்சு எல்லா சமுதாயமும் சேர்ந்தது இன்னைக்கு மட்டும்தான் எல்லாம் சேர்ந்துச்சு சேர்ந்து முடிச்சு வந்து நிக்கும் போது பார்த்தா அவங்க பாட்டுக்க அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அப்படியே